ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது அக்ஷய திருதியை பற்றிய சிறப்பு பதிவு. இந்த அக்ஷய திருதியை திருநாளில் தங்கம் ஏன் வாங்கணும்? ஆனால் தங்கம் வாங்குறத விட அந்த தங்கத்தை தானம் பண்ணினா தலைமுறைக்கும் புண்ணியம் கிடைக்கும்னு சொல்கிறாங்களே, இது உண்மையா? அக்ஷய திருதியை நாளினுடைய சிறப்புகள் என்னென்னலாம் இருக்குது, அதனுடைய முக்கியத்துவம் என்ன, இந்த நாளில் நம்ம என்னென்னலாம் புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம், இந்த நாளில் தர்ப்பணம் கொடுப்பதற்கான சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் சுருக்கமாக இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக அமாவாசைக்கு பிறகு வருகின்ற அந்த மூணாம் நாளை தான் திருதியை திதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் சித்திரை மாதத்து அமாவாசைக்கு பிறகு வர்ற இந்த திருதியை திதியை அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்லுவாங்க. ஷயம் அப்படின்னா குறைவு, அக்ஷயம் அப்படின்னா வளர்வது, அள்ள அள்ள குறையாதது அப்படின்னு பொருள். அதனால தான் இந்த நாளை எல்லோருமே மிக மிக சிறப்பித்து விமரிசையாக கொண்டாடுறாங்க. அப்படி கொண்டாடுறதுக்கு பின்னாடி நிறைய பல்வேறு புராண காரணங்களும் இருக்குது. 4 யுகங்கள் சொல்வோம் இல்லையா? கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம்னு 4 யுகங்கள் சொல்வோம். அந்த 4 யுகங்களில் கிருதயுகம் பிறந்தது இந்த அக்ஷய திருதியை தினத்தன்று தான் பிறந்தது. இந்த அக்ஷய திருதியை திருநாளில் தான் பிரம்மா கிருதயுகத்தை படைத்தார் அப்படின்னு சொல்லப்படுது. கங்கா நதி, கங்காதேவி வானுலகத்திலிருந்து பூமியை தொட்டது இந்த நாளில் தான்னு சொல்கிறாங்க. மகாபாரதத்தில் பாண்டவர்கள் வனவாசம் மேற்கொண்டார்கள் இல்லையா, அந்த காலத்தில் வனவாச காலத்தில் அக்ஷய பாத்திரம் பெற்றது இந்த அக்ஷய திருதியை திருநாளில்தான். அதே போல் மணிமேகலைக்கு அக்ஷய பாத்திரம் கிடைத்ததும் இந்த நன்னாளில் தான் கிடைச்சது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் இந்த நாளுக்கு என்னென்னலாம் சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, குபேரன் தான் இழந்த அந்த சங்கநிதி பதும நிதிகளை திரும்பவும் அக்ஷய திருதியை தினத்துல தான் பெற்றார் என்று சொல்லப்படுகின்றது. குசேலர் தெரியும் இல்லையா, கண்ணனினுடைய பால்ய நண்பர். அந்த குசேலன் தன்னுடைய பால்ய நண்பனான கண்ணனுக்கு அவல் கொடுத்து தன்னுடைய வறுமையை போக்கிக் கொண்டது இந்த அக்ஷய திருதியை திருநாளில் தான். பராசக்தியினுடைய ஒரு அம்சமான சாகம்பரி தேவி முதன் முதலாக காய்கறி மூலிகை செடிகளெல்லாம் இந்த பூமியில உருவாக்கினது இந்த நாளில் தான், இந்த அக்ஷய திருதியை நாளில் தான்னு சொல்லப்படுது. சாகம்பரி தேவி யார் அப்படின்னா, காய்கறிகள், பழங்கள் மற்றும் மூலிகைகளோட நம்மை ஊட்டச்சத்துக்களோடு காத்து அருள் புரிபவள் அப்படின்னு அர்த்தம். சாகம்பரி அப்படின்னா மாமிசம் அல்லாத உணவுப் பொருட்களை உடையவள் அப்படின்னு தான் அர்த்தம் சாகம்பரி தேவின்னா. இந்த சாகம்பரி தேவி எப்போ அவதாரம் பண்ணினா அப்படின்னா, துர்கமாசுரன்னு ஒரு அசுரன் இருந்தான் பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. அவன் பிரம்மதேவர்கிட்ட பல அரிய வரங்களை பெற்றுவிட்டான். அதில் வேதங்களும் மந்திரங்களும் தனக்கு அடிமை அப்படிங்கிற ஒரு வரத்தையும் பெற்றிருந்தான். அதனால் பூமியில் எந்த யாகம் பண்ணினாலும் சரி, பூஜை பண்ணினாலும் சரி, அத்தனை பலன்களும் அவனை மட்டுமே போய் சேரும். இந்த பூமிக்கு நன்மை எதுவுமே விளையாது. அப்போது இந்த பூமி வறண்டு போச்சு, மழை இல்லை, இந்த பூமியினுடைய சத்தே எல்லாம் போயிடுச்சு. அப்படி இருக்கும் பொழுது பராசக்தி தேவி சாகம்பரி தேவி ரூபம் கொண்டு இந்த பூமிக்கு தன்னுடைய உடம்புல அத்தனை காய்கறிகள், கனிகள், பழங்கள் இது எல்லாத்தையுமே தோற்றுவித்து தன்னை சுற்றி ஒரு நெருப்பு வளையம், அந்த நெருப்பு வளையத்துக்குள்ள அவளை அழைத்த இந்த அசுரனை கொல்ல வேண்டும், கொன்று தம்மை காக்க வேண்டும்னு அழைத்த முனிவர்கள், தேவர்கள் அத்தனை பேரையும் சுற்றி ஒரு வளையமும் நெருப்பு வளையமும் அமைத்து அந்த வளையத்துக்குள்ள அவளும் உட்கார்ந்து கொண்டு இந்த காய்கறிகள், கனிகள், பழங்கள் இது எல்லாமே தோற்றுவித்து பூமியையும் ஊட்டச்சத்து மிக்கதாக மீட்டெடுத்து கொடுத்தவள் சாகம்பரி தேவி. பூஜை பலனெல்லாம் பண்ணினா தானே அந்த அசுரனுக்கு போய் சேரும். பூஜை பண்ணலையே சாகம்பரி தேவி, நெருப்பு வளையத்தை தானே அமைத்தாள். அப்போ நெருப்பு வளையம்ங்கிறது அழிவினுடைய சக்தி, அழிக்கின்ற ஒரு வளையம். அப்போ அழிவினுடைய சக்தி அவனை போய் சேருகின்றது. சாகம்பரி தேவியினுடைய உடலிலிருந்து 64,000 சக்திகளும் தோன்றி 10 தேவதைகளும் தோன்றி அந்த படையோடு சென்று சாகம்பரி தேவி அந்த அசுரனை அழித்ததாக வரலாறு. அப்படி பூமி வறண்டு போன பூமியை தன்னுடைய சக்தியினாலே முதன் முதலாக காய்கறி மற்றும் மூலிகை செடிகளை இந்த பூமியிலே உருவாக்கியது இந்த அக்ஷய திருதியை திருநாளில் தான். அதனால வட மாநிலங்கள்லாம் இந்த அக்ஷய திருதியை திருநாளில் நெல் விதைப்பார்கள் அப்படிங்கிறதும் சொல்லப்படுறது உண்டு. குறிப்பாக ரோகிணி நட்சத்திர நாளில் வருகின்ற அக்ஷய திருதியை மிக மிக சிறப்பு வாய்ந்தது என்றும் சொல்லப்படுகின்றது. அக்ஷய திருதியை தினத்துல தான் ஐஸ்வர்யலக்ஷ்மி, தானியலக்ஷ்மியினுடைய அவதாரங்கள் நிகழ்ந்தேறியுள்ளன. அதே போல விஷ்ணுவினுடைய 6வது அவதாரமான பரசுராமர் அவதாரம் பண்ணினதும் இந்த திருநாளில் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக மகாலட்சுமி திருமாலினுடைய மார்பிலே நீங்கா இடம் பிடித்த நாளும் இந்த நாளில் தான் சொல்லப்படுது. அதே போல் ஆதிசங்கரர் பால சந்நியாசியாக இருக்கும் பொழுது ஒரு வீட்டுக்கு அவர் பவதி பிக்ஷாந்தேகின்னு பிக்ஷை கேட்க போகிறாரு. அந்த வீட்டு பெண்மணி வந்து அந்த நாளில் வந்து விரதம் இருக்கிறாங்க. விரதத்தை பூர்த்தி பண்ணுறதுக்காக ஒரே ஒரு காஞ்ச நெல்லிக்கனி தான் அவங்களே வச்சுருக்காங்க விரதத்தை நிறைவு பண்ணுறதுக்கு. ஏன்னா அவங்களுடைய வீட்டில் விரதத்தை பூர்த்தி பண்ணுறதுக்கு கூட சாப்பாடு இல்லை, சாப்பாடு செய்யறதுக்கு உண்டான வசதி இல்லை, வறுமை. அந்த ஒரே ஒரு காஞ்ச நெல்லிக்கனியை பூஜை பண்ணி நாம் விரதத்தை நிறைவு செய்துக்கலான்னு அந்த ஒரு நெல்லிக்கனியை வச்சுருந்தாங்க. பவதி பிக்ஷாந்தேகின்னு சங்கரர் வந்ததுமே அந்த காஞ்ச நெல்லிக்கனியை கூட அவர்களுக்கு அந்த சன்னியாசிக்கு தானமாக கொடுத்துட்டாங்க.
அவர்களுடைய அந்த உதவுகின்ற குணத்தை, அந்த தர்மம் பண்ணுற குணத்தை பார்த்து சங்கரர் என்ன பண்ணுறாரு, கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாடி தங்க நெல்லிக்கனியை மழையாக பொழிவித்த திருநாள் இந்த அக்ஷய திருதியை திருநாளில் தான். அதனால் இந்த நாளில் கனகதாரா ஸ்தோத்திரம் பாடி மகாலட்சுமி தேவியை வழிபாடு பண்ணுங்க. அவங்களுக்கு கொடுத்ததில் ஒரு சின்ன அளவுக்காது, ஒரு குன்றிமணி அளவுக்காது நம்ம மேலேயும் மகாலட்சுமியுடைய கடைக்கண் பார்வை பட்டுது அப்படின்னா நாமளும் நல்ல வளமோடு வாழலாம் இல்லையா? இந்த நாளில் கனகதாரா ஸ்தோத்திரம் பாடி வழிபாடு பண்ணுறது சிறப்பு. அதே போல் கௌரவருடைய சபையிலே பாஞ்சாலி துகிலுரியப்பட்டாள் இல்லையா? அப்படி துக்ஷாதனன் அவளுடைய ஆடையை உருவுகின்ற பொழுது அக்ஷய அப்படின்னு கண்ணன் சொன்னதுமே அந்த பாஞ்சாலியினுடைய சேலை வளர்ந்து கொண்டே இருந்ததாம். துக்ஷாதனால அந்த ஆடையை உருவவே முடியல, வளர்ந்துக்கிட்டே இருக்கு, சேலை வளர்ந்துட்டே இருக்கு. சேலையை இழுத்து இழுத்து அவன் சோர்ந்து போய் விழுந்துட்டான். அப்படி அவளுடைய மானத்தை காத்த நாள் இந்த அக்ஷய திருதியை திருநாளில் தான். இப்படி நிறைய சிறப்புகள் இந்த அக்ஷய திருதியை திருநாளுக்கு இருக்குது. அதனால் இந்த அக்ஷய திருதியை திருநாளில் திருமணம் நடத்தலாம், நெல் விதைக்கலாம். நிறைய பேர் வந்து இந்த அக்ஷய திருதியை திருநாளில் தான் வந்து மண்வெட்டியோட வயலுக்கு கிளம்பி போவாங்கன்னு சொல்கிறாங்க. வீடு கட்டுறது, கிணறு தோண்டுறது எல்லாமே இந்த அக்ஷய திருதியை திருநாளில் செயல்படுத்தப்படுகின்றது. இந்த அக்ஷய திருதியை திருநாளில் புதுக்கணக்கும் ஆரம்பிப்பாங்க நிறைய பேர். இந்த நாளில் பித்ரு தர்ப்பணமும் கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க நம்ம பெரியவங்க. இப்படி நம்ம இந்த நாளில் பித்ரு தர்ப்பணம் கொடுக்கறதுனால அந்த தர்ப்பணம்ங்கிறது நம்முடைய பல தலைமுறைக்கும் முந்தைய நம்முடைய மூதாதையர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு கூட போய் சேருமாம் இந்த நாளில் நாம் தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னா. அதனால் அக்ஷய திருதியை தினத்தன்று செய்யப்படுகின்ற பித்ருக்கடன் முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றது. ஏன்னா இந்த நாளில், இந்த ஒரு நாளில் நம்ம தர்ப்பணம் கொடுத்தோம்னா நம்முடைய பல தலைமுறைக்கும் முந்தைய மூதாதையர்களுக்கும் போய் சேருகின்றதே. அதனால் நம்மளுக்கு நிறைய நம்முடைய கடன் அப்படிங்கிறது தீரும் இல்லையா? அதனால் இந்த நாளில் பித்ருக்கடன் செய்கிறது அப்படிங்கிறது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றது. எளிமையாக எள்ளும் தண்ணீரும் இறைத்தாவது உங்களுடைய முன்னோர்களை வணங்க வேண்டும். இந்த நாளில் நீர் நிரம்பிய குடத்தை தானமாக தரலாம். எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் சரி, இந்த நாளில் செஞ்சீங்க அப்படின்னா அதற்கு பல மடங்கு பலன்கள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு இந்த நாளினுடைய சிறப்பாக நம்முடைய முன்னோர்களாலே சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த திருநாளில் எந்த ஒரு முயற்சியை தொடங்கினாலும் சரி, அது ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறதும் ஒரு நம்பிக்கை. அதனால் இந்த நாளில் நம்ம ஏதாவது ஒரு வியாபாரத்தை துவங்குறது, வேற ஒரு கட்டிடம் கட்டுறதுக்கு பூமி பூஜை செய்கிறது, இந்த மாதிரி புதிய முயற்சிகளும் இந்த அக்ஷய திருதியை திருநாளிலே நாம் மேற்கொள்ளலாம். இந்த நாளில் தானம் செய்கிறது, தங்கம் வாங்கிறது, வீடு தானம் பண்ணுறது, வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் நிறைய சிறப்பான பல மடங்கு சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். இந்த குறிப்பிட்ட நாளில் எந்த பொருளை வாங்கினாலும் அது நம்முடைய வீட்டிலே குறைவின்றி எப்போதும் நிலைத்திருக்குங்கிறது நம்பிக்கை. அதே போல் நாம் செய்கின்ற நல்ல காரியங்களும் பல மடங்காக பெருகும். எந்த பொருள் வாங்கினாலும் அது பெருகிக்கொண்டே போகும். நாம் செய்கின்ற நற்காரியங்களினுடைய பலன்களும் அது பன்மடங்காக பெருகிக்கொண்டே போகும். அதனால தான் இந்த நாளில் தங்கம், வெள்ளி இந்த மாதிரி உள்ளிட்ட ஆபரணங்களை எல்லாம் வாங்குறதுல நம்முடைய மக்கள் எல்லாம் ஆர்வம் செலுத்தி வந்திருக்காங்க. ஆனாலும் அந்த தங்கத்தை நம்ம தானம் பண்ணினோன்னா அதை விட நிறைய புண்ணியங்கள் நமக்கு சேரும், நம்முடைய வருங்கால சந்ததிகளுக்கு போய் சேரும். நம்மளால் தங்கத்தை தானமாக கொடுக்க முடியலை அப்படின்னாலுமே இந்த நாளில் நம்மளால் முடிஞ்ச அளவு தானம் பண்ணினோம் அப்படின்னா அந்த தானம் நம்மை கண்டிப்பாக காக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரி, இந்த நாளில் நம்மளால் தங்கம் வாங்க முடியலை அப்படின்னாலுமே, தங்கம் விற்கிற விலைக்கு தங்கத்தை வாங்க வாங்க முடியும் அப்படின்னா நம்ம இந்த நாளில் தங்கம் வாங்க முடியலையேன்னு கவலைப்பட வேண்டாம். தங்கத்தினுடைய அளவுக்கு அதை ஈடுகட்டுகின்ற அளவுக்கு ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா அது கல்வுப்பு. நம்ம நிறைய பதிவுகளில், கடந்த ஆண்டு பதிவுகள்லாம் இதை சொல்லியிருக்கோம். கல்வுப்பு கண்டிப்பாக இந்த நாளில் அக்ஷய திருதியை திருநாளில் நாம் வாங்கிடணும் வீட்டில். அதே போல் ஆடைகள் வாங்கலாம், சிறிய பாத்திரம் வாங்கலாம், ஏழைகளுக்கு அன்னதானம் வழங்கலாம். ஏன்னா சிவபெருமான் பிக்ஷாடனராக வந்து அன்னபூரணி கிட்ட இருந்து தன்னுடைய பிக்ஷை பாத்திரத்திலே உணவு வாங்கி சென்ற திருநாள் இந்த அக்ஷய திருதியை திருநாள் தான். அதனால தான் இந்த நாளில் அன்னதானம் பண்ணுங்கன்னு நம்முடைய முன்னோர்களெல்லாம் நமக்கு சொல்லியிருக்காங்க. அக்ஷய திருதியை திருநாளில் அரிசி, உப்பு இதெல்லாம் வாங்கிறது போலவே தானம் நிறைய வழங்குவாங்க. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா குறைவில்லாமல் கொடுப்பதே நிறைவோடு வாழ்வதற்கான முக்கியமான ஒரு செயல் அப்படிங்கிறத தான் நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. மாணவர்களுக்கு தேவையான நோட்டு புத்தகங்கள், பேனா, பென்சில் இதெல்லாம் நம்ம வாங்கி கொடுக்கலாம். மாணவர்களுக்கு கல்விக்கு உதவினோம் அப்படின்னா நம்முடைய குழந்தைகளும் கல்வியிலே உயர்வு பெறுவார்கள். அதோட பெண்களுக்கு மஞ்சள், குங்குமம், பூ இதெல்லாம் வச்சு கொடுக்கலாம். அதனால் அக்ஷய திருதியை அப்படின்னா அது தங்கம் வாங்கிறதுக்கு மட்டும் இல்லை, தானங்களை பிறருக்கு தந்து புண்ணியத்தை பெறுவது தான் அக்ஷய திருதியை அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். இந்த நாளில் எந்த நேரத்தில் நாம் வழிபாடு செய்யலாம் அப்படின்னா, எப்பொழுதும் போல் காலையில் 6 மணிக்கு முன்பாகவே உங்களுடைய வழிபாடை முடிச்சுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் 6 மணிக்கு முன்பாக பண்ணிக்கலாம். இல்லை அவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியாது அப்படின்னா 9:30லேருந்து 11:30 மணி வரைக்குமே நல்ல நேரமாக தான் இருக்குது. அந்த நேரத்துலேயே நீங்கள் வழிபாடு முடிச்சுக்கலாம். மாலை நேர வழிபாடு எப்பொழுதும் போல் 6 மணிக்கு மேலே நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த நாளில் மகாலட்சுமியை நம்ம கனகதாரா ஸ்தோத்திரம் பாடி வழிபாடு பண்ணுறது மிக மிக சிறப்பு. நெய்வேத்தியம் அப்படின்னா மகாலட்சுமி தாயாருக்கு பால் பாயாசம், தயிர் சாதம் இதெல்லாம் நெய்வேத்தியமாக படைச்சு நம்ம வழிபாடு பண்ணலாம். எப்பொழுதுமே இந்த மாதிரி இந்த நாளில் தர்ப்பணம் கொடுக்கறது சிறப்பு அப்படிங்கிறதுனால முதல்ல அந்த தர்ப்பணத்தை முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறமா நீங்கள் இந்த பிற தெய்வ வழிபாடுகளை நீங்கள் பண்ணுறது அப்படிங்கிறது நல்லது. இந்த நாளை தவற விடாதீங்க. இந்த நாள் அக்ஷய திருதியை திருநாள் தங்கம் வாங்கிறதுக்கு மட்டும் இல்லை, தானங்களை கொடுத்து நிறைய புண்ணியங்களை உங்களுடைய தலைமுறைக்கும் சேர்த்து வைக்கக்கூடிய மிக அரியதான ஒரு நாள். இந்த நாளில் உங்களால் முடிஞ்ச அளவு தானத்தையும் பண்ணி உங்களுடைய தலைமுறைக்கும் புண்ணியத்தை சேர்த்து வாழ்விலே மகாலட்சுமியினுடைய கருணையை பெற்று வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.